பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு கடந்த மே மாதம் ஏழாம் தேதியன்று ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. அப்போது பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளின் நிலைகளையும் அவர்களது உட்கட்டமைப்புகளையும் இந்தியா ஏவுகணைகள், ட்ரோன்கள் உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்கி அழித்தது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் விமானப்படையின் பதினாறாவது air chief marshal L M கத்ரேவின் நினைவு சொற்பொழிவு நிகழ்வு பெங்களூருவில் நடைபெற்றது. அதில் பேசிய விமானப்படை தளபதி ஏ பி சிங், பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான ஆறு போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் இவற்றில் ஒரு விமானம் மிகப்பெரிய அளவிலான இராணுவ விமானம் என்றும் குறிப்பிட்டார். அந்த பெரிய விமானம் இ எல் I N T எனப்படும் உளவு விமானமாகவோ அல்லது A E W and C கண்காணிப்பு விமானமாகவோ இருக்கலாம் என்றும் அவர் கூறினார். முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த பாகிஸ்தான் போர் விமானத்தை இந்தியா வெற்றிகரமாக தாக்கி அழித்ததாக கூறிய விமானப்படை தளபதி ஏ பி சிங், இதுவரை தரையிலிருந்து வானில் உள்ள இலக்கு தாக்கி அழிக்கப்பட்டதில் அந்த தொலைவு என்பது மிக அதிகம் என்றும் அது ஒரு சாதனை என்றும் தெரிவித்தார். மேலும் பாகிஸ்தானின் ஷபாஸ் ஜக்கோபாத் விமானத்தளம் தாக்கப்பட்டதில் அங்கு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் நிறுத்தி வைக்கப்படும் இடத்தின் ஒரு பகுதி அழிக்கப்பட்டதால் அங்கிருந்த விமானங்கள் சேதமடைந்திருக்கும் என்றும் ஏ பி சிங் குறிப்பிட்டார். பாகிஸ்தானுடனான மோதலின் போது ரஷ்யாவிடமிருந்து சமீபத்தில் வாங்கிய எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்பு கேம் சேஞ்சராக இருந்ததாக ஏ பி சிங் கூறினார். எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்பின் தாக்குதல் திறன், பாகிஸ்தானிடம் உள்ள நீண்ட தூர இலக்கை தாக்கும் குண்டுகள், போர் விமானங்கள் ஆகியவற்றை இந்தியாவிற்கு உள்ளே நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தியதாக அவர் குறிப்பிட்டார். சுமார் எண்பது முதல் தொண்ணூறு மணி நேரம் நடந்த மோதலில் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புக்கு இந்தியா அதிக சேதத்தை ஏற்படுத்தியதாக சுட்டிக்காட்டிய ஏ பி சிங், மோதல் தொடர்ந்தால் தாங்கள் அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதை பாகிஸ்தான் உணர்ந்திருந்ததாகவும் கூறினார். இதுவே பாகிஸ்தான் இந்தியாவிடம் போர் நிறுத்த கோரிக்கையை முன்வைக்க காரணமாக இருந்ததாகவும் விமானப்படை தளபதி விளக்கம் அளித்தார். ஆபரேஷன் சிந்தூரின் போது பாதுகாப்பு படையினருக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டதாகவும் எவ்வித கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை என்றும் கூறிய அவர், எவ்வாறு தாக்குதலை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும், எவ்வாறு திட்டமிட வேண்டும் என்பதற்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டதாகவும் ஏ பி சிங் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் பாதுகாப்பு படையினர் ஒருங்கிணைந்து செயல்பட பெரும் பங்களிப்பு அளித்தார் என அவர் தெரிவித்தார்.
முன்னதாக பாகிஸ்தான் மீதான தாக்குதல் தொடர்பான புகைப்படங்களை திரையில் காண்பித்து விமானப்படை தளபதி ஏ பி சிங் விளக்கினார். இந்தியாவிடம் செயற்கைக்கோள் படங்கள் மட்டுமல்ல, உள்ளூர் ஊடகங்களிலிருந்தும் படங்கள் கிடைத்ததால் துல்லியமாக தாக்குதல் நடத்த முடிந்ததாகவும் விமானப்படை தளபதி விளக்கம் அளித்தார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.